உளுந்தூர்பேட்டை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு காவடி உற்சவம் நடைபெற்று வருகிறது. ஏராளமான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டிருக்கின்றனர். உளுந்தூர்பேட்டையில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு காவடி உற்சவம் தற்போது நடைபெற்று வருகிறது. அதன் நேரடி காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். ஆயிரத்தி எட்டு காவடிகளை ஊர்வலமாக எடுத்து வந்து சுப்பிரமணிய சுவாமியை பக்தர்கள் வழிபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை கள்ளக்குறிச்சியிலிருந்து எமது செய்தியாளர் இளையராஜா வழங்க கேட்கலாம். இளையராஜா, இது குறித்தான விவரம்.
வணக்கம் ஸ்ரீதர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் உள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பங்குனி உத்தர திருவிழாவான இன்று ஆயிரத்தி எட்டு காவடி உற்சவம் நடைபெற்றது. உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையம் முன்பாக உள்ள வேடிச்சட்டி குளத்திலிருந்து அலங்கரிக்கப்பட்ட பால், பன்னீர், இளநீர், புஷ்ப காவடிகள் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு ஆயிரத்தி எட்டு காவடிகள் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ ஊர்வலமாக புறப்பட்டது. இந்த இதில் பேருந்து நிலையம், கடைவீதி, அன்னை சத்யா தெரு, திருவெண்ணைநல்லூர் சாலை, காகிதமில்ல தெரு, ஈஸ்வரன் கோவில் தெரு, சென்னை சாலை வழியாக வந்த ஊர்வலம் உளுந்தூர்பேட்டை சுப்பிரமணிய சுவாமி கோவிலை வந்து அடைந்தது. அங்கு பக்தர்கள் காவடியில் கொண்டு வந்த பால், பன்னீர், இளநீர் ஆகியவற்றின் மூலம் சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு தீபாராதனையும் காட்டப்பட்டது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் செய்தனர். காவடி உற்சவத்தின் பொழுது அதில் கலந்து கொண்ட பக்தர்கள் அரோகரா கோஷம் முழங்க காவடிகளை ஊர்வலமாக கொண்டு வந்தும் பக்தர்கள் தங்களது நேர்த்தி கடனை செலுத்த தேர் இழுத்தும் வழிபட்டனர். ஸ்ரீதர்.
தகவலுக்கு நன்றி இளையராஜா.